Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து எட்டாம் வகுப்பு இயல் ஒன்பது தான் பார்க்க போகிறோம். குன்றென நிமிர்ந்து நில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து உயிர் குணங்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து என்னென்னா, மனுஷங்கிட்ட நிறையா வகையான குணம் இருக்குது. அதில் நல்ல பண்பும் இருக்குது, தீய பண்புகளும் இருக்குது. தீயனை வந்து தீய பண்புகளை வந்து விலக்கிட்டு நல்லது நல்லதை மட்டும் வளர்த்துட்டோம்னா நம்ம வாழ்கிறது தான் வந்து நம்மளோட மனிதனோட கடமை அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து மனிதனுக்கு நிறைந்திருக்கும் பண்புகளை வந்து கன்னிப்பாவை அப்படி கன்னிப்பாவை அப்படிங்கிற நூல் மூலிமா வந்து விளக்குறாங்க. கன்னிப்பாவை எழுதுனது வந்து யாருன்னா இறையரசன். நமக்கு டவுட் வரும் தேனரசன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து தேனரசன் என்ன எழுதியிருப்பார்? தேனரசன் வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம், அந்த மாதிரி மண் வாசனை அப் மண் வாசல் அப்படிங்கிற நூலில் எழுதியிருப்பார். இது வந்து இறையரசன். கன்னிப்பாவை, சரிங்களா? கன்னிப்பாவை திருப்பாவை எழுதுனது யார்? ஆண்டாள். அதை தழுவி கன்னிப்பாவை அப்படின்னு எழுதிக்கிறாரு. அவர் தான் வந்து இறையரசன். ஆண்டாளுங்கிறது இறைவ இறைவன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை தழுவி எழுதுனது தான் இறையரசன், சரிங்களா? மார்கழி திங்களில் வந்து எங்கள் ஊர்லலாம் வந்து எல்லா ஊர்லேயுமே தான் மோஸ்ட்லி தமிழ்நாட்டில் வந்து விடிய காலையில் பூஜையெல்லாம் ஆகும். அப்புறம் வந்து பிரசாதம் கொடுப்பாங்க, பொங்கல் அந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்புறம் எல்லா ஒரு ஒரு சில வீட்டில் எல்லா நாளுமே கோலம் போடுவாங்க. ஆனால் மார்கழி மாதம் அப்படிங்கும்போது எல்லாத்து வீட்லேயும் முன்னாடியுமே கோலம் இருக்கும். அந்த மாதிரி வந்து சில பெண்கள் வந்து தண்ணி ஊற்றுவேன்னு சொல்லுவாங்க, சாமிக்கு நீராடுவாங்க, சிலை மேலே வந்து தண்ணி ஊற்றுவாங்க. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, விடிய அதான் விடியறதுக்கு முன்னாடியே வந்து எல்லா பெண்களையும் எழுப்பிட்டு ஆற்றுக்கு வந்து நீராட போவாங்க. அப்போ நீராடிட்டு தான் இறைவனை வந்து வழக்கம் இருந்துக்குது, வழிபாடுற வழக்கம் இப்போ இருக்குது. இதைத்தான் வந்து பாவை நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. திருமாலை வழிபட செல்கிற போகிற பெண்களை வந்து பிற பெண்ணை வந்து எழுப்புறதுக்காக பாடுற பாட்டு தான் ஆண்டாள் பாடுற பாட்டு தான் வந்து திருப்பாவை. அதே சிவனை பற்றி பாடுற பாட்டு பிற பெண்களை பிற பெண்களை வந்து எழுப்புறதுக்காக பாடப்பட்ட நூல் வந்து திருவெம்பாவை. திருப்பாவைனா ஆண்டாள், திருவெம்பாவைனா மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் வந்து சிவன் சிவனை பற்றி, ஆண்டாள் வந்து திருமால் பற்றி. இதை வந்து இப்போ தழுவி எழுதுனது தான் வந்து இறையரசன். இறையரசனோட இயற்பெயர் வந்து சே சேசுராசா சே சேசுராசா. கல்லூரி ஒன்றில் வந்து தமிழ் பேராசிரியர் பணிபுரிஞ்சிருக்கிறாரு. ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை தழுவி தான் வந்து கன்னிப்பாவைங்கிற நூலை வந்து இயற்றிருக்கிறாரு. அறிவு, கருணை, ஆசை, அச்சம், அன்பு, இரக்கம், சினம், நாணம், மேன்மை, பொறாமை, எளிமை, நினைவு, துணிவு, இன்பம், துன்பம், பொறுமை, கொள்கை பின்பற்றுதல், சோர்வு, மானம், அறம், வெறுப்பு, மகிழ்ச்சி, ஊக்கம், விருப்பம், வெற்றி, பகை, இளமை, முதுமை, மறதி அப்படின்ட்டு ஆராய்ந்து தெளிதல் போன்றவை இவ்வுலகில் நிலை பெற்ற மனிதர்களிடம் வந்து உள்ள பண்பாகும். இவற்றை உடைய மனித குலத்தில் பிறந்த பெண்ணே, நற்பண்புகள் எவையென அறிவுறுத்த இறைவனின் திருக்குமாரன் வந்த பின்பும் நீ உறங்கலாமா? உண்மையை புணர புன்னகை பூத்து நீ புறப்படுவாயாக அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு மனிதனின் மன மனநிலைங்கிற பாருங்க, மனசு எப்போல்லாம் எப்படிலாம் வருது. சில சமயம் நமக்கு வெற்றி, அதுக்கப்புறம் பகையாக இருக்கும், இளமையாக இருக்கும், ஊக்கமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், வெறுப்பாக இருக்கும். இதெல்லாமே கலந்து தான் வாழ்க்கை. சரிங்களா? அடுத்தது வந்து உங்கள் சங்கோடு ஏதும் தடக்கையின் இது பாடல் வந்து என்னன்னு தெரியல, திருப்பாவை பாட்டு தான். சரிங்களா? திருப்பாவை பாட்டை வந்து படித்து சுவைக்க சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டு திடீர்னு கேட்டாங்கன்னா இது வந்து என்னது, திருப்பாவை பாடல் தான் நம்ம எழுதணும். சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன். சங்கோடு சக்கரத்தை யார் ஏந்திருப்பார்? திருமால் தான் ஏந்திருப்பார். அப்போ திருப்பாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஓகே, அடுத்தவர் வாழ்வை கண்டு என்ன பண்ணக்கூடாது? அழுக்காறு கொள்ளக்கூடாது, பொறாமை. சரிங்களா? நாம் நீக்க வேண்டியவற்றில் ஒன்று ஒன்று என்னது? பொச்சாப்பு. இன்ப துன்பம், இன்பம் கூட்டல் துன்பம். குணங்கள் எல்லாம், குணங்கள் எல்லாம். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? அடுத்து எங்களை முன்னம் எழுப்புவன் வாய் பேசும் நாகாய் எழுந்திராய் எழுந்திரிங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி வரும். படித்தாவே உங்களுக்கு தெரியும். சரி, ஓகே. அடுத்தது பொறுத்துக. நிறை அப்படின்னா மேன்மை, பொறைனா பொறுமை, மதம்னா விருப்பம். அப்படியா? மதம்னா கொள்கை, மையல்னா தான் விருப்பம். சரிங்களா? அடுத்து வந்து இளைய தோழனுக்கு, இது நல்லா இருக்குங்க. நட, நாளை மட்டும் இல்லை இன்றையதும் நம்முடையது தான். நட, பாதங்கள் நடக்க தயாராக இருந்துச்சுன்னா பாதைகள் மறுக்க சொல்கிறதில்ல. நெய்யாய் திரியாய் நீயே மாறினா தோல்வியும் உனக்கு ஒரு தூண்டுகோல் ஆகும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. கவலைகளை வந்து தூக்கி கொண்டு தெரியாதே, அது வந்து கை குழந்தைகள் இல்லை அப்படிம்பாங்க. ரொம்ப பிடிச்ச ஒரு எனக்கு பிடிச்ச லைனு. இது எழுதுனது வந்து மு மேத்தா. அவர் வந்து திரைப்படல் திரைப்பட பாடலாசிரியராகவும் இருந்துக்கிறாரு. மு மேத்தா வானம்பாடி இயக்க கவிஞர்கள் வந்து ஒருத்தர். புதுக்கவிதை பரவலாக வந்து பரவலாக்கி முன்னோடியில் வந்து ஒருவராக இவங்களை போட்டுறாங்க. கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா உள்ளிட்ட நூலை வந்து இயற்றிருக்கிறாரு. கல்லூரி பேராசிரியராகவும் பணிபுரி பணிபுரிஞ்சுக்கிறாரு. இவர் எழுதிய ஆகாயத்துக்கு அடுத்த வீடுங்கிற நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. சரிங்களா? இவரை பற்றி நிறையா இருக்குது. கண்ணீர் பூக்கள், ஊர்விழா சாரி ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா தவிர நிறைய நூல் இருக்கும். நம்ம தனித்தனியாக இப்போ புக்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தனித்தனியாக டாபிக் பார்ப்போம், அப்போ நிறைய பார்த்துக்கலாம். கவலைகள் கை குழந்தைகள் அல்ல. சரிங்களா? தூக்கிட்டு போ தூக்கிட்டு தெரியாதுங்கிறாங்க. உன்னோடு நீயே கை குலுக்கிக்கொள். சரிங்களா? விழித்து எழும், விழித்து எழும். போவதில்லை, போவது இல்லை. படுக்கை ஆகிறது. தூக்கி கொண்டு, தூக்கி கொண்டு. விழித்து கூட்டல் எழும், விழித்தெழும். சரிங்களா?
சட்டமேதை அம்பேத்கர் பற்றி தான் அடுத்தது பார்க்க போகிறோம். இவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து ஏப்ரல் பதினாலில் பதினாலாவது பையனாக பிறந்திருப்பார். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், பதினாலாவது பையனாக. ராம்ஜி சக்பால் பீமாபாய் ரா பீமாபாய்க்கு வந்து குழந்தைய பிறந்திருப்பார். இவர் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள ரத்னகிரி மாவட்டத்தை சார்ந்த அம்பவேதா அப்படிங்கிற இவர் ஊர். இவருடைய தந்தை வந்து இராணுவ பள்ளியில் வந்து ஆசிரியராக பணிபுரிஞ்சுட்டு வந்திருக்கிறார், இராணுவ பணி பணியில். சரிங்களா? இவர் சமூக சீர்திருத்தவாதி மட்டும் இல்லாமல் மிகச்சிறந்த பொருளியல் அறிஞர், அப்புறம் அரசியல் தத்துவ மேதை, பகுத்தறிவு சிந்தனையாளராகவும் விளங்கியிருக்கிறார். பேச்சாளராகவும் எழுத்தாளராகவும் கூட இருந்துக்கிறாரு. இந்தியா விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக இருந்துக்கிறாரு. அம்பேத்கர் வந்து சதாராவில் உள்ள பள்ளியில் வந்து த தன்னோட கல்வி வந்து தொடங்கியிருக்காரு. சதாரா சாதாரணமாக அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒடுக்கப்பட்ட பிரிவினை சார்ந்தவர்களுக்காக வந்து சார்ந்தவர் அப்படிங்கிறனால பள்ளி பருவத்திலே பல இன்னல்கள் வந்து பார்த்துருக்கிறாரு அயோத்திதாச பண்டிதர் மாதிரியே. அப்புறம் வந்து இவரோட ஆசிரியர் பேர் வந்து மகாதேவ் அம்பேத்கர். மகாதேவ் அம்பேத்கர். சரிங்களா? இவர் மீது இருக்கிற அன்பும் பற்றும் காரணமாக தான் வந்து பீமாராவ் சக்பால் அம்பவேதகர் அப்படிங்கிற தம் பேர் வந்து பீமாவ் ராம்ஜி பீமாவ் ராம் ராம்ஜி அம்பேத்கர் அப்படின்னு பேரை மாற்றிக்கிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் வந்து இவரோட குடும்பம் வந்து மும்பைக்கு போயிருக்கு. சரிங்களா? மும்பைக்கு போயிட்டு அங்கே வந்து எல்பின்ஸ்டன் உயர்நிலை பள்ளியில் வந்து சேர்ந்தார். அவரோட குடும்பம் வந்து அப்போ ரொம்பவுமே கஷ்டமாக இருந்ததுனால அவரோட கல்வி வந்து அப்போ கூட கஷ்டமாக இருந்தபோது கூட கல்வி கைவிடாமல் தொடர்ந்துருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வந்து பள்ளி படிப்பை முடிச்சிட்டார். சரிங்களா? முடிச்சுட்டு பரோடா மன்னன் உதவியோடு வந்து மும்பை பல்கலைக்கழகத்தில் வந்து படித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் வந்து இளங்கலை பட்டம் பெறுறாரு. சரிங்களா? பன்னெண்டில் இளங்கலை பட்டம் பெறுறாரு மும்பை பல்கலைக்கழகத்தில் வந்து படித்து. சரிங்களா? பள்ளியில் படிச்சுட்டு மறுபடியும் அதே மும்பை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் படிச்சுட்டு சிறிது காலம் பரோடா மன்னரோட அரண்மனையில் வந்து வேலை செஞ்சுருக்கிறாரு. பரோடா மன்னங்கிறது யாரும் இல்லை, அம்பேத்கருக்கு வந்து கல்வி பயிலுக்கு வந்து பயில்றதுக்கு உதவுனவர் தான். சரி, அவரோட உயர்கல்வி பற்றி பார்க்க போகிறோம். அதான் பரோ பரோடா மன்னர் சயாஜியோட உதவியுடன் மறுபடியும் அமெரிக்கா போகிறாரு. கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் வந்து போயிட்டு அமெரிக்காவில் வந்து பொருளாதாரம், அரசியல், தத்துவம், சமூக அறிவியல் பாடங்களை வந்து கற்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் வந்து இந்திய வணிகம் என்ற ஆராய்ச்சிக்காக வந்து முதுகலை பட்டம் பெற்றிருக்கிறார். இந்திய வணிகம் அப்படிங்கிற ஆய்வுக்காக முதுகலை பட்டம் பெற்றிருக்கிறாரு பொருளாதாரத்தில். இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் தலைப்பில் வந்து கட்டுரை ஒன்று வந்து ஆய்வு கட்டுரை எழுதுகிறாரு. அதை சிறு புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார். அச்சில் வந்த அம்பேத்கரின் முதல் நூல் வந்து இதுதான். இது இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் அதோட வளர்ச்சியும். அதுக்கப்புறம் இந்தியாவின் தேசிய பங்கு வீதங்கிற ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகம் முனைவர் பட்டம்.
தெரிந்து கொள்வோம்ல வந்து இரட்டைமலை சீனிவாசன் இவர் யாருன்னா இந்தியர்களுக்கு வந்து அரசு அரசியல் உரிமை வழங்குவதை பற்றி முடிவு செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நவம்பர் திங்கள் இங்கிலாந்தில் வந்து முதல் வட்டமேசை மாநாடு நடந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ வந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பாக அம்பேத்கர் வந்து போயிருந்தார் பார்த்தீங்களா? முதல் மூன்று வட்டமேசை மாநாடுமே வந்து அம்பேத்கர் அட்டன் பண்ணியிருப்பார். அவர் கூட போன ஒரே தமிழ்நாட்டை சார்ந்தவர் யாருன்னா இவர் தான், ராவ் பகவூர் ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன். இவர் இவருக்கும் அயோத்திதாச பண்டிதருக்கும் ஒரு உறவு இருக்குது. என்னென்னா இரட்டைமலை சீனிவாசனுடைய தங்கச்சி தான் வந்து அயோத்திதாசருடைய அயோத்திதாசருக்கு மனைவியாக வந்து சாரி கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க தங்கச்சியை வந்து. அப்புறம் இவருக்கு அந்த உதயசூரியன் அந்த சின்னம் இருக்குது பார்த்தீங்களா, அதைய வடிவமைச்சரும் இவர் தான். வேறு இவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் தான், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வந்து குரல் கொடுத்துருப்பாரு. சரிங்களா? இப்போதைக்கு இது இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஆயிரத் இரட்டை மலை பாருங்கள், ஒரு பேர்லேயே இருக்குது பார்த்தீங்களா? அந்த உதயசூரியனில் வந்து ரெண்டு மலை இருக்குது பார்த்தீங்களா? இரட்டை மலை சீனிவாசன் அதுதான். சரி, ஓகே. அரசியலமைப்பில் வந்து அங் அம்பேத்கருக்கு வந்து என்ன பங்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஆகஸ்ட் பதினஞ்சில் வந்து இந்திய விடுதலை பெற்றுச்சு பார்த்தீங்களா? அப்போது ஜவஹர்லால் நேரு தலைமையில் வந்து அமைந்த அரசியல் அம்பேத்கர் சட்ட அமைச்சராகவும் அரசியல் சாசன சபையின் தலைவராகவும் பொறுப்பேற்று கொண்டார். சரிங்களா? யாரோட தலைமையில்? ஜவஹர்லால் நேரு தலைமையில் வந்து சட்ட அமைச்சராகவும் அதுக்கப்புறம் அரசியல் சாசன சபையின் தலைவராகவும் பொறுப்பேற்றுட்டார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒம்போதில் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒம்போதில் அரசியல் நிர்ணய நிர்ணய மன்றம் வந்து ஒரு தீர்மானத்தை வந்து நிறைவேற்றிச்சு. அப்போ அதுபடி வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து எழுதிருக்கு. அம்பேத்கரோட தலைமையில் அவர் உள்பட வந்து ஏழு பேர் கொண்ட ஒரு வரைவு குழு, சட்ட வரைவு குழு வந்து உருவாக்கப்பட்டாங்க. அந்த குழு வந்து Gopalsamy, Alladi Krishnamurthy, K M Munshi, Syed Mohammad Saadulla, Madhavrao, T B Khaitan. இதை வந்து அப்படியே லைனாக எழுதி ரெண்டு மூணு டைம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது எல்லாருமே முக்கியம்தான். K M Munshi, Syed Mohammad Salulla Saadulla, Madhavrao, T B Khaitan இதெல்லாம் வந்து லைனாக எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. ஷார்ட்கட் வந்து இல்லை, இதெல்லாம் முக்கியமான மெயினு. அப்புறம் வந்து ஐ ஷார்ட்கட் கேட்டால் நம்ம சொல்ல முடியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இது. அப்புறம் இந்த குழு வந்து தனதோட அறிக்கையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றில் வந்து ஒப்படைச்சிச்சு. பிப்ரவரி இருபத்தி ஒன்று என்னது? உலக தாய்மொழி தினம். அந்த நாளில் தான் வந்து ஒப்படைச்சிருக்காங்க அறிக்கையை. அம்பேத்கர் தலைமையிலான சட்ட வரைவு குழு வந்து மக்களாட்சி நடைபெற்ற நாடுகள் பலவற்றிலிருந்து இந்திய நடைமுறைக்கு பொருந்தும் சட்டக்கூறில் வந்து எடுத்துக்கிட்டுச்சு. நிறையா அறுபத்தி எட்டு நாடுகளுக்கு அறுபது நாடுகளுக்கு மேலே வந்து அவங்களோட சட்டத்துலேருந்து கல கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து எடுத்துருக்கோம், சரிங்களா? England, America, Ireland, Australia, Canada, Soviet, Germany, தென்னாப்பிரிக்கா அந்த நாடுலேருந்துலாம் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து குடிமக்களின் உரிமைகளுக்கு பல வகை பாதுகாப்பு அளிப்பதாக அமைந்தது. இது வந்து மிக சிறந்த சமூக ஆவணம் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்களால் போற்றப்படுது, சரிங்களா? இப்போது இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து நம்ம நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து மிகப்பெரிய குடியரசு நாடாக வந்து உலகில் மிகப்பெரிய குடியரசு நாடுனா வந்து இந்தியா. இந்த நாட்டில் இன, மொழி, சமயங்கள் நிறையா பல வகையான சமூகத்தை சார்ந்த மக்கள் தான் வாழ்கிறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து ஒன்றிணைக்கிறதுக்கு ஆட்சி நடத்துறதுக்கு அடிப்படை சட்டம் வந்து நம்மளுக்கு தேவைப்படுது இல்லைங்களா? அந்த சட்டத்தை தான் வந்து அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறாங்க. சும்மா நாம் பாட்டுக்கு ஏதோ ஒரு சொல்லிட்டு ரூல்ஸு அப்படி இப்போ வந்து ரோட் ரூல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது இல்லாமல் சும்மா நாம் பாட்டுக்கு இப்போ வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தால் என்ன ஆகும்? ஆக்சிடென்ட்டு தான் ஆகும். அதே மாதிரி தான் அப்புறம் சில சமூக ஒழுங்கு நடவடிக்கைகள் நடைபெறும், அப்புறம் நிறையா பிரச்சனைகள் வரும். அதனால தான் நமக்கு சட்டம் தேவைப்படுது, சரிங்களா? அப்புறம் உலகில் உள்ள அனைத்து நாடுகளுமே வந்து அரசியலமைப்பு சட்டம் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. அது எழுதப்பட்டதாகவோ இல்லை எழுதப்படாததாகவோ வந்து இருக்கும், சரிங்களா? புத்த சமயம் மீது அவருக்கு பற்று இருந்துக்குது. அம்பேத்கர் வந்து புத்த சமய கொள்கை மீது வந்து அதிகமாக ஈடுபாடு கொண்டிருந்தாங்க. அதனால வந்து இலங்கையில் க ஒரு கருத்தரங்கத்தில் வந்து கலந்துக்கிட்டார். உலக பௌத்த சமய மாநாடுகளும் கலந்துக்கிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதினாலில் வந்து நாக்பூரில் வந்து லட்சக்கணக்கான மக்களோடு வந்து புத்த சமயத்தில் வந்து தன்னை இணைச்சிக்கிட்டார், சரிங்களா? எங்கே? நாக்பூரில். நாக்பூரில் நான் வந்து புத்த சமயத்தில் வந்து நான் இணைச்சிக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய நாவால் சொல்லிட்டார். நாக்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தாறுலேருந்து இறந்துருப்பார். டிசம்பர் ஆறில் தான் காலமாயிருப்பார், சரிங்களா? பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வழங்கியிருக்காங்க. அம்பேத்கரை பற்றினது இவ்வளோ தான். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர் தான். பூனா ஒப்பந்தம் இது இரட்டை வாக்குரிமை வந்து மாற்றம் ஏற்படுத்தப்பட்டது. சமத்துவ சமுதாயம் அமை அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் வந்து என்னது? சமாஜ் சமாத சங்கம். அம்பேத்கர் சமூக பணியை பாராட்டி இந்திய அரசு பாரத ரத்னா வந்து அழைச்சாங்க. புத்த சமயம் தொடர்பாக அம்பேத்கர் எழுதிய நூல், அம்பேத்கர் நிறுவிய அரசியல் கட்சியின் பெயர் சுதந்திர தொழிலாளர் கட்சி. பொருளாதார படிப்பிற்காக அம்பேத்கர் பாரிஸ்டர் பட்டம் பெற்றார். புத்தசாமி புத்த சமயம் தொடர்பாக அம்பேத்கர் எழுதிய நூல் எது?
புத்தரும் அவரின் தம்மமும் அப்படின்னு அவரோட மறைவுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்து வெளியிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பால்மணம். இது எழுதுனது வந்து கோமகள். அவங்களோட இயற்பெயர் வந்து லட்சுமி, சரிங்களா? ராஜலட்சுமி. இவர் வந்து அன்னை பூமி என்னும் புதினம் வந்து தமிழ்நாடு அரசோட விருது பெற்றிருக்கு. அவங்க வந்து லட்சுமி ஒரு பெண், கோமகள், கோம கோமகள் கோமாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கும். அது வந்து மாட்டை குறிக்கும், லட்சுமி குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க பொதுவாக அன்னை பூமி, இந்த பூமியில் அன்னையாக இருக்காங்க. அதுக்காக வந்து தமிழ்நாடு அரசின் விருது பெற்றிருக்காங்க. அது நம்மளுக்கு அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, தமிழ் அன்னை, தமிழ் அன்னை விருது பெற்றிருக்காங்க. தமிழ் அன்னை தான் அன்னை வந்து தமிழ் அன்னை விருது பெற்றிருக்காங்க. அப்புறம் அன்னை பூமிங்கிற புதினத்துக்கு வந்து தமிழ்நாடு அரசு விருது பெற்றிருக்காங்க. அப்புறம் அவங்க என்ன நமக்கு என்ன பண்ணுவாங்க, நிலா கா காமிச்சு சாப்பாடு ஊட்டுவாங்க. அதுதான் நிலாக்கால நட்சத்திரங்கள் அன்பில் ஊட்டுவாங்க. அன்பின் சிதறல் உயிர், நாம் நம்மளை உயிர் அமுதாக வந்து பார்த்துப்பாங்க. ஓகே, இதில் வந்து ஆவெண்ணிலா தொகுத்து மீதமுள்ள சொற்கள் வந்து நமக்கு நூலில் இடம்பெற்றிருக்குது. அணி இலக்கணம், ஒரு செய்யுள் ஒரு பாட்டு இருக்குன்னா அதுக்கு வந்து அணி இலக்கணம் இருந்தால் தான் அதுக்கு அழகு, சரிங்களா? நமக்கு எப்படி அணிகலன் இருக்கோ அதே மாதிரி இலக்கணத்துக்கு அணி இலக்கணம் வந்து ரொம்ப முக்கியம். பிறிது மொழிதல் அணினா என்னென்னா, ஒரு பழமொழி ஞாபகம் வச்சுக்கோங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னா காத்துக்கிற போதே தூத்திக்கொள்ளுங்கிறத பொருள். ஆனால் அது என்ன, நமக்கு வாய்ப்பு இருக்கும் போதே பயன்படுத்திக்கொள் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அது கூட ஒரு பிறிது மொழிதல் அணியை கூட சொல்லலாம். இப்போ கடலோடு கால்வால் நெடுந்தேர் நாளோ கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இப்போ வந்து கப்பல் வந்து கடலில் தான் சிறப்பாக செயல்படும். அதே மாதிரி தேர் வந்து நிலத்துல தான் சிறப்பாக செயல்படும். தேரை கொண்டு போய் கடல்லையும் கப்பலை கொண்டு வந்து நிலத்துலையும் வச்சா அது வந்து பயனற்று போகும். அது மாதிரி அவங்க அது மட்டும் தான் சொல்கிறது இந்த குறள். நம்ம அதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும், பொருத்தமில்லாத இடத்துல வந்து வெற்றி பெறுதலுங்கிறது நம்மளால் முடியாது. ஸோ நம்மளோட டேலண்ட் அறிஞ்சு நம்ம வந்து செயல்படணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. அதாவது உவமை மட்டும் எக்ஸாம்பிள் வச்சு ஒன்று கூறிடுவாங்க. அதை உவமை இது மாதிரி அப்படின்னு. அப்போ உவமை மட்டும் சொல்லிட்டு நமக்கு அதோட பொருள் வந்து அதில் இருக்காது, நாமளே புரிஞ்சுப்போம் பார்த்தீங்களா? அதுதான் பிறிது மொழிதல் அணி, அவ்வளோதான். அடுத்து வேற்றுமை அணினா ரெண்டுக்கும் இருக்கிற ஒற்றுமை கூறுவாங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் அதையும் வந்து வேறுபடுத்திடுவாங்க. இப்போ என்னென்னா, தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இப்போ தீயினால் சுடுறது நாவினால் சுடுறது ஒன்றுங்கிறாங்க, சுடுது சுடுது அப்படிங்கிறாங்களா. ஆனால் தீயினால் சுட்ட புண் வந்து ஆறிரு, நாவினால் சுட்டது வந்து ஆறாது அப்படின்னு அது வேற்றுமைப்படுத்தி கூறுறாங்க பார்த்தீங்களா? அதுதான் வேற்றுமை அணி, அவ்வளோதான். இரட்டுற மொழிதல்னா ஒரு சொல்ல தொடரை வந்து ரெண்டு பொருள் தருமாறுது, டபுள் மீனிங்க, அவ்வளோதான். டேரெக்டாக வந்து டபுள் மீனிங். இப்போ செங்கல்பட்டு, இப்போ வந்து ஒருத்தர் வந்து பஸ்ஸில் போயிட்டுருக்காரு, உனக்கு எப்படி இந்த காயம் ஏற்பட்டுச்சுன்னு கேட்குறாங்க. அதே மாதிரி கண்டக்டர் வந்து எங்கே போகணும்னு கேட்குறாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே பதில் சொல்லணும், செங்கல்பட்டு. செங்கல்பட்டு தான் எனக்கு, செங்கல் வந்து நான் என் மேலே பட்டு தான் காயமாச்சு அப்படிங்கிறாங்க. இன்னும் கண்டக்டர்கிட்ட வந்து செங்கல்பட்டு ஊர் போகணும்னு சொல்கிறாங்க. ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே பதிலாக, அதுதான் இரட்டுற மொழிதல் அணி.
இரட்டொரு மொழிதல் பாடுதல் வல்லவர் யார்? காளமேக புலவர். சரிங்களா? இதில் வந்து ஓ நாய்க்கும் தேங்காய்க்கும் வந்து சொல்லியிருப்பாங்க. ஃபுல் பாட்டு தேவையில்லை. தேங்காயும் நாயும் அப்படின்னாவே வந்து நமக்கு இரட்டொரு மொழிதல் அணி அப்படின்னு ஷார்ட்கட் வச்சுருக்காங்க. சரிங்களா? பி பிரிது மொழிதல் அணியில் வந்து உவமை மட்டுமே இடம்பெறும். இரண்டு பொருள்கள் இடையில் ஒற்றுமையை வேற்றுமை கூறுவது வேற்றுமை அணி. ஒரு செ செயலை இரு பொருள் ப படும் இரு பொருள் படும்படி பாடுவது இரட்டொரு மொழிதல். இரட்டொரு மொழிதல் அணியின் வேறு பெயர் வந்து சிலேடை. சரிங்களா? அவ்வளோதான். அப்ஜெக்டிவ் அப்படின்னா குறிக்கோள், கான்ஃபிடன்ஸ்னால் தன்னம்பிக்கை, டாக்டரேட்னா முனைவர் பட்டம், ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்னால் வட்டமேசை மாநாடு. எல்லாமே ஈஸி தான். அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம். ஓகேங்க, அவ்வளோதான். நாம் நாளையிலேருந்து நைன்த்து பார்க்கலாம். Thank you.